இங்க ஒரு ஆள் ஒரு ரூம்குள்ள மாட்டிக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த ரூம் ஃபுல்லாவே அவனை சுத்தி நிறைய சுவிட்சா இருக்கு. இப்போ அதுல ஒரு சுவிட்சை அழுத்தி பாக்குறான். உடனே ஒரு ஜார் வந்து விழுகுது. சரின்னு அங்க இருக்கிற மத்த சுவிட்செல்லாம் அழுத்தி பாக்குறான். பார்த்தா ஒரு ஒரு சுவிட்சுக்கும் வித்தியாசமா ஏதாச்சும் பொருள் வருது. ஆனா இவனுக்கு யூஸ் ஆகுற மாதிரி ஒரு பொருள் கூட வர மாட்டேங்குது. இப்போ இவன் கடுப்பாகி ஒரு பலூனை தூக்கி போடுறான். அந்த பலூன் ஒரு சுவிட்சில் பட்டு ரைஸ் பால்ஸ் வந்து விழுது. சரி இவனும் பசிக்குது சாப்பிடலாம்னு முடிவு பண்ணி வெறும் ரைஸ் பாலை சாப்பிட முடியாதுன்னு மறுபடியும் சுவிட்ச் அமுக்கி சாஸ் வருமானு பாக்குறான். ஆனா எத்தனை தடவை அமுக்குனாலும் வெறும் ரைஸ் பால் மட்டும்தான் வருது. சரி இதான் தலையெழுத்து போலன்னு சாஸ் இல்லாம சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த சுவிட்சை சும்மா அழுத்தி பாக்குறான். பார்த்தா இப்போ சாஸ் வருது. உடனே இவன் கடுப்பாகி அதை அடிச்சு பறக்க விட்டுறான். இப்போ ரொம்ப போர் அடிச்சு போய் தரையில உட்காந்துட்டு இருக்கான். அப்போ யதார்த்தமா ஒரு பட்டன் அழுத்தினதும் வெளியே போறதுக்கான கதவு திறக்குது. இப்போ இவன் செம்ம ஜாலியாகி அந்த கதவு கிட்ட ஓடுறான். ஆனா அந்த பட்டன் ஸ்ட்ராங்கா இருக்கறனால டக்குன்னு எந்திரிச்சுக்குது. உடனே அந்த டோரும் மூடிடுது. இப்போ மறுபடியும் பட்டன் அமுக்கிட்டு வேகமா டோர் கிட்ட ஓடுறான். ஆனா அப்பவும் டோர் க்ளோஸ் ஆகிருது. இப்போ இவன் அந்த ஜார் எடுத்துட்டு வந்து அதை அந்த பட்டன் மேல வைக்க பாக்குறான். ஆனா வெயிட் கம்மியா இருக்கிறனால அந்த பட்டனை மடக்க முடியல. இப்போ சடனா இவனுக்கு ஒரு செம்ம ஐடியா வருது. ஜார்ல தண்ணியை நிரப்பி வெயிட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டனை மடக்கி தப்பிச்சிடலாம்னு ஐடியா போடுறான். இப்போ தண்ணி வர பட்டன் அமுக்கிட்டு அதை ஜார்ல பிடிக்க பாக்குறான். ஆனா அந்த தண்ணி இவன் எங்க போனாலும் இவன் தலை மேல மட்டும்தான் விழுது. சரின்னு வித்தியாச வித்தியாசமா போஸ் கொடுத்து தண்ணியை ஜாருக்குள்ள போக வைக்க ட்ரை பண்றான். ஆனா அரை மணி நேரம் ஆகியும் கொஞ்சோண்டு தண்ணி தான் நிரம்பி இருக்கு. இப்போ இவன் தண்ணி எல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அதுல ரைஸ் பாலை நிரப்ப ஆரம்பிக்கிறான். ஆனா வெயிட் ரொம்ப அதிகமானதுனால இவனால அதை அங்கிருந்து அசைக்க கூட முடியல. சரி கொஞ்சம் ரைஸ் பால் எடுத்து வெளியே போட்டுடலான்னு பார்த்தா கை உள்ள போக மாட்டேங்குது. இவனும் என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை நினைச்சுக்கிட்டு சாப்ஸ்டிக் வச்சு ஒண்ணு ஒன்னா வெளியே எடுக்க ஆரம்பிச்சிடறான். இப்போ கடைசியா எப்படியோ அதை தூக்கிட்டு வந்து பட்டன் அழுத்துறான். ஆனா தப்பான பட்டன் அழுத்திடுறான் போல. உடனே ஒரு காட்டுவாசி வந்து அந்த ஜாரை உடச்சு விட்டு போயிடுறான். இப்போ இவன் கடுப்பாகி என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த ரைஸ் பாலை டைரக்டா எடுத்து பட்டன்ல வைக்கிறான். அந்த டோரும் ஓபன் ஆகுது. ஆனா இவன் கையை எடுத்த அடுத்த செகண்டே அந்த பட்டன் நின்னுக்குது. இப்போ ஒரு டேப் வச்சு அதை ஒட்டி விடுறான். பார்த்தா அது வேலை செய்யற மாதிரி தான் தெரியுது. சரின்னு இவனும் இதான் சான்ஸ்னு திரும்பி ஓட ஸ்டார்ட் பண்றான். ஆனா மறுபடியும் பட்டன் டேப்பை கிழிச்சிட்டு ஸ்ட்ரைட்டா நின்னுக்குது. பாவம் இவனும் நம்பிக்கையை இழந்து கதற ஸ்டார்ட் பண்ணிடுறான். இந்த ஆளு தப்பிக்க உங்ககிட்ட ஏதாச்சும் ஐடியா இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க.